எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடறேன். ஓம் நம சிவாய நமக. ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபாய் ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. விக்கிரவாண்டியில பாமகவை நாக்கு துருத்தி நானும் மதுரைக்காரன் தாண்டா, வாங்கடா மயிரானுங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா தரம் தாழ்ந்த ஒரு வார்த்தையில மதுரையை சார்ந்த வந்து பாத்தீங்கன்னா ஒரு போலீஸ்காரர் வந்து பேசி வச்சிருக்காங்க. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பாமக செய்த செயல் என்ன, உண்மையாகவே வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் ஏன் அப்படி பேசியிருக்காங்க, அந்த இடத்துல மட்டும்தான் போலீஸ் நேத்து அத்துமீறி அப்படியாப்பட்ட வார்த்தைகளை வந்து பாத்தீங்கன்னா பேசியிருக்காங்களா அப்படின்ற எல்லா விஷயத்தை தான் இந்த காணொலியில நாம பதிவு செய்ய போறோம். அதாவது விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல ஒருவேளை வந்து பாத்தீங்கன்னா பாமக எப்படியாவது வந்து பாத்தீங்கன்னா வின் பண்ணிருவாங்களான்ற ஒரு பயம் வந்து திமுகவுக்கு தொத்திக்கிட்டு திமுக கட்சியை சார்ந்தவர்களும் கட்சியை சாராத அரசு அதிகாரிகளா இருக்கிற போலீஸ்ல இருந்து இன்னும் மற்ற அதிகாரிகள் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எப்படியெல்லாம் அங்க வன்னிய மக்களை, குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த வன்னியர்களை வந்து பாத்தீங்கன்னா வம்பிழுக்க முடியுமோ அப்படியாப்பட்ட எல்லா வேலையும் வந்து பாத்தீங்கன்னா செஞ்சிருக்காங்க. குறிப்பாக அந்த ஒரு விஷயத்துல போலீஸ் வந்து பாத்தீங்கன்னா ஈடுபட்டிருக்கு. ரெண்டு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் இப்படியாப்பட்ட ஒரு அத்துமீறலை வந்து பாத்தீங்கன்னா ஈடுபட்டிருக்கு. ஒரு இடத்துல வந்து வாடா நானும் வந்து பாத்தீங்கன்னா மதுரைக்காரன் தான்டா அப்படின்னு பேசியிருக்கிறாரு. சார் அவர்களுக்கு தெரியல போலக்குது. அவர் வந்து அந்த மாவட்டத்துடைய ஏடிஎஸ்பியா இருக்கிறார் அப்படின்னு கேள்விப்பட்டோம். சார் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொதுமக்கள் வந்து கட்சியை சார்ந்தவர்கள் வந்து என்ன கோரிக்கை வைக்கிறாங்களோ அந்த கோரிக்கையை ஹம்பலா வந்து பாத்தீங்கன்னா ஏத்துக்கிட்டு என்ன விஷயமா ஏது விஷயமான்னு வந்து பாத்தீங்கன்னா பேசி அந்த பிரச்சனைய தீர்வு காண்பதற்கான ஒரு வழியத்தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பப்ளிக் சர்வெண்டா இருக்கிற ஒரு போலீஸ் அவர்கள் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா இவர் என்னவோ படத்துல வர ஹீரோ போல போய் உட்காந்துக்க வேண்டியது, நிறைய படங்கள் பார்ப்பார் போல இருக்குது. நானும் மதுரைக்காரன் தான்டா அப்படின்னு. நீங்க மதுரைக்காரா இருந்தா வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு என்ன சொல்லுங்க பாக்கலாம். ராணுவத்தையே வந்து பாத்தீங்கன்னா நேரடியா சந்திச்ச விக்கிரவாண்டியில வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற வரலாறு ஏதாவது தெரியுமா உங்களுக்கு? சொல்லுங்க பாக்கலாம். நீங்களா ஏமாத்துறோம் அப்படின்ற ஒரு மனப்பாங்க வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற அந்த மக்களுக்கு வராதா? நான் கேட்கிறேன். ராணுவத்தையே சந்திச்ச சமூகம், ராணுவத்தையே வந்து பாத்தீங்கன்னா சந்திச்சு வந்து பாத்தீங்கன்னா நேருக்கு நேரா நின்று குண்டடிப்பட்டு வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய இடஒதுக்கீட்டுக்காக வந்து பாத்தீங்கன்னா உயிர் நீத்த சமூகம். நீங்க ஒரு ADSP வந்து பாத்தீங்கன்னா மதுரைக்காரன் சொன்னா வந்து பாத்தீங்கன்னா நாங்களாம் வெடவடன்னு ஆயிடுமா? சொல்லுங்க பாக்கலாம். ஒரு பப்ளிக் சர்வெண்டா இருந்துகிட்டு அவங்க என்ன கோரிக்கை வைக்கிறாங்க, என்ன பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்ற விஷயத்தை நீங்க எதையுமே வந்து பாத்தீங்கன்னா காதுல வாங்காம போனை வந்து பாத்தீங்கன்னா கையில வச்சுக்கிட்டு போனை பேசிக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா ஏய் வாடா நான் பெரிய இவனா பெரிய மயிரா அப்படின்னு ஒரு பப்ளிக்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கீழ்த்தரமா வந்து பாத்தீங்கன்னா பேசுறீங்களா? அதுவும் குறிப்பிட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்சியை சார்ந்த வந்து பாத்தீங்கன்னா மக்களை வந்து பாத்தீங்கன்னா இப்படி பேசுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய தெற்கு பகுதியோடைய அந்த வன்மம் இருக்கு அப்படின்றத எங்களால புரிஞ்சுக்க முடியும். புரியுதுங்களா? இது ஒவ்வொரு வன்னியர்களும் நுட்பமா வந்து பாத்தீங்கன்னா பார்க்கணும். புரியுதுங்களா? ஏன் நாம வந்து இடஒதுக்கீடை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு 10.5% கோரிக்கை வைக்கும் போது எவ்வளவு நுட்பமாக வந்து பாத்தீங்கன்னா மாற்று சாதிகள் வந்து நம்மளை எப்படி எல்லாம் கையாளுறாங்க, அதிகாரத்துல இருக்கவங்க எப்படி எல்லாம் கையாண்டுட்டு இருக்காங்க, நம்மளை எப்படி பாக்குறாங்க, எப்படி வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் வந்து தங்களுடைய அதிகாரத்தை வந்து பாத்தீங்கன்னா பயன்படுத்த முயல்றாங்க அப்படின்றத ஒவ்வொரு வன்னியர்களும் எனக்கு சாதியே தேவை கிடையாது, நான் சாதியை அற்றவன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வன்னியர் சமூகத்துல பிறந்திருக்கிற ஒவ்வொருவரும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த காணொலியை வந்து பாத்தீங்கன்னா மைண்டுட்டா பார்க்கணும். எப்படி மைண்டுட்டா பார்க்கணும்? ஏன்னா இவருக்கு தான் என்ன வீரம் இருக்கிற மாதிரி அதிகாரத்துல இருக்கிற சட்டையை கட்டி போட்டு வந்து நின்னு பாருங்க. விக்கிரவாண்டியில வந்து பாத்தீங்கன்னா எவனோட மோதிரின்னு நம்ம பார்க்கலாம். புரியுதுங்களா? நீங்க போட்டு இருக்கிற அதிகாரத்துக்கு மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த சட்டைக்கு மட்டும்தான் இந்த மக்கள் வந்து மரியாதை வந்து பாத்தீங்கன்னா செய்வோம். புரியுதுங்களா? சட்டையை தூக்கி போட்டு வந்து நாக்க கடிச்சு பாருங்க, வேலைக்கு ஆகாது. புரியுதுங்களா? ராணுவத்தையே பார்த்த சமூகம் நீங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்ன அரசு அதிகாரிகள், நீங்க எல்லாம் என்ன வந்து பாத்தீங்கன்னா மாவட்ட கண்காணிப்பரா வந்து பாத்தீங்கன்னா இருக்கீங்க. எத்தனை மக்களை வந்து பாத்தீங்கன்னா நீங்க இப்படி கீழ்த்தரமா வந்து பாத்தீங்கன்னா நடத்திருப்பீங்க? சொல்லுங்க பாக்கலாம்.
நீங்க என்ன வந்து பாத்தீங்கன்னா அதிகாரத்துல இருந்தீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கொம்பு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் முளைச்சிருதா? பப்ளிக் சர்வெண்ட் தானே. இந்த பப்ளிக் நாங்க வந்து பாத்தீங்கன்னா வரி கட்டுறத பணத்துல தானே நீங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க சம்பளம் வாங்குறீங்க. பப்ளிக் என்ன கோரிக்கை வச்சிருக்கான்? உண்மையாவே வந்து பாத்தீங்கன்னா அங்க பிரச்சனையை ஏற்படுத்தணும் அப்படின்னா அவனை நீங்க கேள்வி கேட்கறதுல தப்பு கிடையாது. அங்க பூத்துல ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, அந்த பிரச்சனைக்காக வந்து பாத்தீங்கன்னா இவங்க கேட்டிருக்காங்க. அவங்கள போய் நீ மிரட்டுறீங்க. நான் மதுரைக்காரன் தான்டா, நான் திமுக காரன் தான்டா, பாத்திரலாம் வாடா அப்படின்னா அப்ப அங்க இருக்கிற மக்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் கிடையாதா? இப்ப அவனுக்குலாம் ரோஷம் வரக்கூடாதா? உங்களுக்கு மட்டும் தான் ரோஷம் வருதா? அதிகாரத்துல சட்டை போட்டு இருந்தா உங்களுக்கு ரோஷம் வந்துருமா? அது அதிகார சட்டையை வந்து பாத்தீங்கன்னா தூக்கி ஓரம் போட்டு வந்து பாத்தீங்கன்னா நில்லுங்க, நின்னு பாருங்க, அந்த மக்களுடைய விஷயம் உங்களுக்கு புரியும். இது மட்டும் நடக்கல. அதே போல நேற்று விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா நின்றிருக்கிற பாமக வேட்பாளர் வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் சி அன்புமணி அவர்கள் வந்து ஒரு ஓட்டு போட போயிருக்காரு. அங்க ஒரு போலீஸ் இதே மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னா குடிச்சிட்டு வந்து மிகப்பெரிய ஒரு அட்டூழியத்தை வந்து பாத்தீங்கன்னா பண்ணி வச்சிருக்கிறாரு. முதல்ல அந்த காணொலியும் பார்த்துட்டு வாங்க.
யார் போன அந்த பையனை பேசுறேன், ஆமா, பின்ன யார் பேசுவாங்க? யார் பேசுவாங்க? யார் சார் பேசுவாங்க? யார் பேசுவாங்க? யார் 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 நான் தான் பேசுறேன். என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? எங்க ஏரியா இல்ல, எந்த ஏரியா எனக்கு நீ எந்த ஏரியா? நீ இந்த ஏரியாவா? அதை தடுக்கிறியா? நீ இந்த ஏரியாவா? நீ ஏன் தடுக்கிற? உனக்கு என்ன, உனக்கு சட்டம்
எல்லாரும் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல குடிச்சிட்டு வந்து ஒரு கட்சியோடைய எம்எல்ஏ வேட்பாளரா இருக்கிறவரே வந்து பாத்தீங்கன்னா மரியாதை இல்லாம பேசுறாரு. ஒரு கான்ஸ்டபிள் நினைக்கிறேன், அவர் யாரா இருந்தாலும் சரி, நாம அவரை வந்து மரியாதை இல்லாம பேச போறது கிடையாது. ஆனா ஒரு கட்சியை சார்ந்து ஒரு வேட்பாளராக நிக்கிற நாளை வந்து பாத்தீங்கன்னா வெற்றி பெற்றார் அப்படின்னா அந்த விக்கிரவாண்டி தொகுதியுடைய எம்எல்ஏ இருக்கிற அவரையே நீங்க வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா பேசுறீங்க அப்படின்னா அப்ப சாதாரண மக்களை வந்து பாத்தீங்கன்னா உங்களை நம்பி இது கேட்க வந்தாங்க, இல்ல வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தாங்க அப்படின்னா அவங்களை எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா நடத்துவீங்க? சொல்லுங்க பாக்கலாம். நீங்க திமுக கட்சிக்காரனா இருந்துகிட்டு போலீஸ் சட்டையை போட்டுட்டு உட்காந்துட்டு இருந்தா அதுக்கு மக்கள் பூரா வந்து பாத்தீங்கன்னா உங்க பின்னாடி வந்து நிக்கணுமா, இல்ல திமுக ஓட்டு போடணுமா? சொல்லு பாக்கலாம். எவ்வளவு கீழ்த்தரமான ஒரு வேலையை விக்கிரவாண்டியில நிகழ்த்த முடியுமோ திமுக கட்சியை சார்ந்தவர்களும் திமுக கட்சியை சார்ந்த அரசு அதிகாரிகளும் எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா பண்ண முடியுமோ அதை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நேற்று பண்ணியிருக்காங்க. ஏன் இதை ஒருபோதும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளால ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
அந்த ADSP அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா, உங்களை நம்பி எவனாவது ஒரு பாமரன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தான் அப்படின்னா நீங்க அவங்கள சரியா நடத்துவீங்களா? சரியா நடத்துவீங்களான்னு நான் கேட்கிறேன். அதிகாரத்துக்கு வந்து முன்னாடி நீங்க என்ன கட்சிக்காரங்க சொல்லு பார்க்கலாம். உங்களுக்கு என்ன வந்து பாத்தீங்கன்னா கட்சி வந்து பாத்தீங்கன்னா வாழுது? நீங்க என்ன மதுரை, நான் மதுரைனா வந்து பாத்தீங்கன்னா அப்படி கிடுகிடுன்னு நடுங்கி போயிடணுமா? சொல்லுங்க பார்க்கலாம். படம் போறா வந்து பாத்தீங்கன்னா மதுரையில இருக்கிறவங்க போனா வீரா இருக்குது, மதுரையில இருக்கிறவனுக்கு தான் வீரா இருக்குது. என்னது இது? நான் ஜோக் பண்றீங்களா? படத்தை காட்டி வந்து பாத்தீங்கன்னா ஜோக் பண்றீங்களா? ராணுவத்தையே சந்திச்ச சமூகம் தமிழகத்துல அப்படி ஒரு சமூகம் யாருமே கிடையாது. என்ன நெஞ்ச நிமித்திட்டீங்கன்னா நாங்க அப்படியே பயந்துருவோமா? சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க நெஞ்சு நிமித்தி நிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா நின்னா பாரு, எவ்வளவு கீழ்த்தரமான வேலைகள் இதெல்லாம். அரசு அதிகாரத்துல இருந்துகிட்டு எவ்வளவு தூரம் இந்த மக்களை வந்து பாத்தீங்கன்னா வஞ்சிக்க முடியுமோ அவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா வஞ்சனை செஞ்சுட்டு இருக்காங்க. நான் பல முறை சொல்லியிருக்கேன், படிச்சிருக்கிற ஒவ்வொரு வன்னி இளைஞர்களுக்கும் நாம் அதிகாரத்துக்கு ஏன் போனோம், நம்மளுடைய அதிகாரத்தை தடுக்கிற இடஒதுக்கீடை ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு இப்பயாவது புரிஞ்சுக்குங்க. சாதி தேவை கிடையாது, சாதி அற்றவனாக நான் வாழ்றேன், சாதியை கடந்து வந்து பாத்தீங்கன்னா வாழ்றேன். ஒவ்வொரு வன்னியரும் நீங்க பேசுறீங்க அப்படின்னா உங்களை விட வந்து பாத்தீங்கன்னா முட்டாள்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்தை அழிக்கிறவங்க யாருமே கிடையாது, யாருமே கிடையாது. அதிகாரத்துல இருக்கிற எவ்வளவு தூரம் வந்து அதிகாரத்தை நமக்கு எதிராக பயன்படுத்துறாங்கன்னு பாத்துக்கிறீங்களா? நம்மளுடைய இடஒதுக்கீடுகளை வந்து பாத்தீங்கன்னா வந்து இன்னைக்கு அதிகாரத்தை போய் நின்னுக்கிட்டு நம்மளே வந்து பாத்தீங்கன்னா நெஞ்சு நிமித்திக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேலையை பண்றாங்க அப்படின்னா அப்ப நாம எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்தை பற்றி, இங்க நடக்கிற அரசியலை பற்றி, இங்க இருக்கிற இடஒதுக்கீடை பற்றி, நம்மளுடைய கல்வி வேலை வாய்ப்பை பற்றி, அரசு அதிகார விஷயங்களை பற்றி வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். படிச்சா மட்டும் போதாது, படிப்பறிவு மட்டும் இருந்தா போதாது. நான் நல்லா சம்பாதிக்கிறேன், என் குடும்பத்தை காப்பாத்துறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, சாதியே தேவையில்லை அப்படின்னு நீங்க நினைச்சிட்டீங்க அப்படின்னா இந்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா இன்னமும் வந்து ஏதோ ஒரு இடத்துல அதிகாரத்துக்கு போக முடியாம இருக்கிற ஒவ்வொரு வன்னியர்களையும் நம்ம கரை சேர்க்காம விட்டோம் அப்படின்னா இந்த சமூகத்துல பிறந்ததுக்கே மிகப்பெரிய நம்ம சாபக்கேடுகள் நம்மளாம். இது ஒவ்வொரு வன்னியருக்கும் சொல்லிக்கிறேன் நான். நீங்க எந்த கட்சியில வேணாலும் இருந்துட்டு போங்க, எந்த கட்சி இருந்துட்டு போங்க, நீங்க ஜாதியில வந்து பாத்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு தெரியாதீங்க. எவ்வளவு தூரம் நம்மள வந்து பாத்தீங்கன்னா அதிகார துஷ்பிரயோகம் பண்றாங்க அப்படின்றத ஒவ்வொரு வன்னியர்களும் புரிந்து கொள்ளுங்க. ஒவ்வொரு வன்னியர்களுக்குள்ளே வந்து பாத்தீங்கன்னா இருக்கணும். நாம கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அதிகாரத்துக்கு போயே தீரணும் அப்படின்ற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு எண்ணம் இருக்கணும். எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்தை அடக்க முயல முடியுமோ, ஒடுக்க முயல முடியுமோ, இந்த சமூகத்துடைய வரலாறுகளை வந்து பாத்தீங்கன்னா எடுக்க முடியுமோ, இந்த சமூகத்துடைய கல்வி அதிகாரத்தை வந்து பாத்தீங்கன்னா பிரித்து வந்து பாத்தீங்கன்னா எவனுக்கெல்லாம் கொடுக்க முடியுமோ எல்லா வேலையும் செய்கிறார்கள், எல்லா வேலையும் செய்யறாங்க. ஆனா நாம உட்கார்ந்துகிட்டு ஜாலியா உட்கார்ந்துகிட்டு பாமக குறை சொல்லிக்கிட்டு பாமக இது நொட்டுது அது நொட்டுதுன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சமூகத்துக்குள்ள பிளவை ஏற்படுத்திக்கிட்டு இதையெல்லாம் தாண்டி வந்து பாத்தீங்கன்னா நானு எனக்கு ஜாதியே தேவையில்லை, எனக்கு இந்த கொள்கை முக்கியம், அந்த கொள்கை முக்கியம், இது முக்கியம் அது முக்கியம்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா பல வழிகள்ல வந்து பாத்தீங்கன்னா பிரிஞ்சு கிடக்கிறதுனாலதான் நம்மள இவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா இப்படியாப்பட்ட விஷயங்களோட அணுகுறாங்க.
புரியுதுங்களா? வன்னியர்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். தெளிவா வந்து பாத்தீங்கன்னா புரிஞ்சுக்கிட்டு அடுத்த தலைமுறை அரசு அதிகாரத்துக்கு எப்படி வரணும் அப்படின்ற விஷயத்தோட வந்து பாத்தீங்கன்னா உள்ள வாங்க அப்படின்னு அனைத்து இளைய தலைமுறைக்கும் ஒவ்வொரு வன்னிய பசங்களுக்கும் பெண்களுக்கும் நான் சொல்லிக்க விரும்புறேன். புரியுதுங்களா? அதிகாரத்துக்கு வந்த பின்னாடி சமூகம் தேவை கிடையாது, ஜாதி தேவை கிடையாது, நான் நல்லா சம்பாதிக்கிறேன், என் குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நீங்க பகல் கனவு கண்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த சமூகம் இல்ல நாளை உங்களுடைய தலைமுறையில ஏதோ ஒரு பிள்ளை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு எங்கேயோ ஒருத்தன் வந்து பாத்தீங்கன்னா கஷ்டப்படுறான் தெரியுமா ஒரு வன்னிய, அதே நிலைமைக்கு நாம் தள்ளப்படுவோம். அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம் பிள்ளைகளுக்கு நம் பேர பிள்ளைகளுக்கு இந்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா உதவாம நடு ரோட்ல தான் வந்து பாத்தீங்கன்னா கையேந்த விடும். அதனால இன்னைக்கு இருக்கிற வாழ்வை நினைச்சு இன்னைக்கு இருக்கிற விஷயத்தை நினைத்து ஒவ்வொரு வன்னியர்களும் சமூகத்தை புறக்கணித்தால் அழிய போவது நாம் மட்டும்தான். இது அனைத்து கட்சியை சார்ந்த அனைத்து வன்னியர்களுக்குமே நான் நேரடியாக விமல்வர்மன் சொல்லிக்க கடமை பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலங்குட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.